Sivaperuman அகிர்புத்ய சம்ஹிதையிலையும் ஈஸ்வர சம்ஹிதையிலையும் சக்கரத்தாழ்வார போற்றி உகக்கிறார். சொல்லும் போது நிருசிம்மனை போற்றி உகக்கிறார். நிருசிம்ஹா முக்கண்ணனே ஒரு வார்த்தை சொல்றார். அதனால இந்த முக்கண்ணன் அந்த முக்கண்ணனை சொல்றான். தபன இந்து அக்னி நயனஹான்னு தேசிகன். அதனாலதான் இன்னைக்கும் நீங்க வந்து தாம்பரத்துக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோவில் பாடலாத்ரி அப்படின்னு பேர் அந்த கஷேத்திரத்துக்கு. மூலமூர்த்திக்கு போங்கோ, பட்டரை கேளுங்கோ, நான் சொன்னதா கேட்டுறாதீங்க. எதுக்கு இது நான் சொல்றேன், எல்லா இடத்துலயும் பேசி தீட்டுறா. ஏதோ சொல்லி வச்சாராமே உபன்யாசத்தை போய் படுத்துறா, அவர் சொல்லியிருக்கார் அவர் சொல்லியிருக்கார், காமிங்கோ காமிங்கோன்னு இவர் காமிக்கிறதுல மூணாவது கண்ண அந்த பட்டர் சுவாமி காமிச்சு போடுறாரு மூணாவது கண்ண. அதனால அந்த நிருசிம்மமூர்த்தி பாடலாத்ரி போய் பார்த்தேன்னா திருமண் காப்ப விலக்கி காமிப்பா, மூணாவது கண் நிருசிம்மனுக்கு தெரியும். அதனால திருமழிசை ஆழ்வார் சக்கரத்தாழ்வாரின் அம்சம் திருமழிசை பக்கத்திலேயே இருக்கு, மூணாவது கண் தெரிகிறது. சக்கரத்தாழ்வார் மூணாவது கண் இருக்கு, நிருசிம்மமூர்த்தி மூணாவது கண் இருக்கு. Birds of the same feather flock together. அதனாலதான் சக்கரத்தாழ்வாரையும் நிருசிம்மரையும் பின்னாடி முன்னாடி போட்டுட்டார். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, ஏன் சுவாமி இவர் முன்னாடி இருக்கார்? நமக்கு எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் இல்லை, இது ஒரு கேள்வி எடுத்துன்னு வந்துருவா. இவர் ஏன் முன்னாடி, அவர் ஏதோ இருந்துட்டு போறார் சுவாமினா விட மாட்டா. அது மாதிரி இவர் ஏன் முன்னாடி அவர் பின்னாடி? நான் சொல்லல, சுதர்சன சதகத்தை எடுக்கிறார். தத்துவம் ஐக்கியம்னு ஒரு வார்த்தை எடுக்கிறார் குரநாராயணஜியர். ரெண்டு பேரும் ஒரே தத்துவம் தான். சுதர்சனாழ்வாரும் நிருசிம்மமூர்த்தியும் ஒரு தத்துவம். பின்னாடி வர வர பார்ப்போம். இப்ப நிருசிம்மாவதாரத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். அதனால கேள்வி என்ன? நிருசிம்மனும் சுதர்சனனும் ஒண்ணு ஒண்ணு. ரெண்டாவது, சக்கரத்தாழ்வார்னு சொன்னா தப்பில்ல, ஆழ்வார்கள் கோஷ்டியில அவர் இல்ல. ஆனா ஆழ்வார்னு சொன்னாலே ஆழ்ந்து கிடப்பவர், எப்போதும் பகவானுக்கு கைங்கரியம் செய்பவர். யோசிச்சு பாருங்க, நம்ம சட்டுன்னு பெருமாள் படம் பார்த்தா நமக்கே தெரியாம நம்ம கண்ணு சக்கரத்தை நோக்கி போயிடும், சங்க நோக்கி போயிடும். அப்படி இல்லைன்னா பெருமாள் இது சக்கரம் சங்கு ஏன் இல்ல கேட்போம். சக்கரம் சங்கு இல்லைன்னா நமக்கு சந்தேகமே வந்துடுது. அப்படி பகவானுக்கே ஆதாரத்துவம் கொடுப்பது அது. நான் சொல்லல. திருவரங்கம் ஸ்ரீரங்கத்தை பத்தி நம்மாழ்வார் தாய்ப்பாசுரமா பாடுறார். ஓரளவுக்கு திருவாய்மொழி கேட்டவாளுக்கு தெரியும். நம்மாழ்வார் பக்தியில் ஆழ்ந்திருந்தார், பகவானையே நினைச்சுட்டு இருப்பார். ஆனா குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல அவருக்கு நாயிகா பாவம் வந்துவிடும். ஒரு புருஷன் ஒருத்தர் இருக்கார், இன்னொரு ஆண் அந்த ஆணை வர்ணிச்சா இப்ப காலகட்டத்துக்கு வேணா நல்லா இருக்கலாமே ஒழிய அவ்வளவா நம்ம சாஸ்திரம் உகக்கல. அதனால ஒரு ஆண் இன்னொரு ஆணை ரசிப்பதுங்கிறது ஓரளவுக்கு தான் இருக்கு. இதே அந்த ஆணை ஒரு பெண் ரசித்தால் சமுதாயம் நன்னாவே ஏத்துக்கும். இதை பத்தி நான் ஒன்னும் கமெண்ட் பண்ணல. எதுக்கு சொல்ல வரேன், ஒரு ஆணை பெண் ரசித்தால் ஆணான புருஷோத்தமன் நாராயணன், ஆணானவர் நம்மாழ்வார், ஓரளவுக்கு தான் ரசிக்க முடியும். அதனால என்ன பண்ணிட்டார், தன்னுடைய எண்ணங்களையும் வார்த்தைகளையும் பேச்சையும் பெண்ணாக பாவித்து மாற்றிக்கொண்டார். அதற்கு நாயிகா பாவம்னு பேர். சில சமயங்கள்ல பெருமாளுக்கு காதலியா நாயகியா நடிப்பார், சில சமயங்கள்ல பெருமாளுக்கு உகந்த ஒரு தாயா நடிப்பார், சில சமயங்கள்ல பெருமாளுக்கு ஏத்த நாயகிக்கு அம்மாவா நினைப்பார். அப்பேற்பட்ட பாசுரம் தான் ஸ்ரீரங்கம். இப்போ நான் இப்படி சொல்லலாம் இல்லையா, இவர் ரொம்ப உசத்தி சொல்லலாம். இது நேர்விழை. வேற மாதிரி சொல்லலாம், இவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, இவரையே நினைச்சு நீங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கா, என்னதான் இவர்கிட்ட இருக்கோ அப்படின்னு சொன்னாலும் பெருமைதான். ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, என்ன இருக்கு சுவாமி அப்படி உங்க வீட்டுல உகக்கிறாளா? ஆழ்வார் என்ன சொன்னார், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன். இத நேர சொன்னது அவ்வளவு நன்னா இல்ல. இப்போ பெண் மூலமா சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, ரங்கநாதா, இப்ப தாய் பேசுறா பெருமாள் கிட்ட, பெருமாளே என் பொண்ண பாரு, உன்னையே நினைச்சுட்டு இருக்கா, உன்னையே நினைச்சுண்டு நினைச்சுண்டு அழறா. அவளுக்கு அழுது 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 பகல் எது இரவு எதுன்னு தெரியாம போயிடுது. எங்க தாத்தா சொல்லுவார், ஸ்டேட் பேங்க்ல வேலை பண்ணார் 40 வருஷம், ரிட்டையர் ஆன உடனேதான் தெரிஞ்சுது, என்ன இப்பதான் சாட்டர்டே வீக் டேக்கு டிஃபரன்ஸே தெரிய மாட்டேங்கிறது அப்படின்னார். ஏன்னா இப்ப வேலைக்கு போறது இல்லையோனோ, அதனால எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி தானே இருக்கு. எது எடுத்திருந்தாலும் சண்டே தான், எது எடுத்திருந்தாலும் மண்டே தான். வேணா இப்ப நம்ம சொல்லலாம், 9:30 10 ராத்திரி ஒண்ணு பாக்குறோம், அது சண்டே அன்னைக்கு வருது இல்ல அப்படிங்கிற கணக்குல வேணா வச்சுக்கலாமே ஒழிய, பொதுவா பாக்குற விஷயம்னு பாத்தீங்கன்னா எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கு. தாய் சொல்றா, கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள். கங்குலும் பகலும்னா இரவு பகல் எதுன்னு அவளுக்கு தெரியாம போயிடுது. கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள் அப்படின்னா என்னன்னே தெரியும். இப்போ பகல் எது இரவு எதுன்னு தெரியலன்னு சொல்லல, பகல்னா என்னன்னு அவளுக்கு தெரியாம போயிடுதான், இரவுனா என்னன்னே தெரியாம போயிடுதான். கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள். பின்ன என்ன சுவாமி பண்றா? பெருமாள் கேட்கிறார் அந்த தாய, என் பொண்ணா கண்ணநீர் கைகளால் இறைக்கும். பெருமாளை நினைச்சுன்னு நினைச்சுன்னு அழறா, அந்த இடமே ஒரு குளமாக மாறி அதை இறைச்சு கொட்டுறாளாம். ஏன்னா இப்போ ஒரு படம் போட்டார் முந்தா நேற்று பேப்பர்ல, வடக்கு இந்தியால அவ்வளவு தண்ணி வந்து எல்லாரும் மிதந்துன்னு இருக்கான்னு, அந்த தண்ணி அப்படி இறைச்சி இறைச்சி கொட்டுறாளாம். கண்ணநீர் கைகளால் இறைக்கும். நம்ம உடனே ஞானிகள் ஒண்ணும். இப்ப நம்ம see, logic can never come under way to devotion. The moment you start thinking logically, you are only a knowledgeable person. Only if you cross that barricade and start thinking emotionally, you become a bhakta. இப்போ நான் சாப்பாடு போட்டு பெருமாள் சாப்பிட போறாரா அப்படின்னு நினைச்சா ஞானி. ஏன்னா வாஸ்தவமா நம்ம சாப்பாடு போட்டு அவர் சாப்பிட போறது இல்ல, சாப்பிடாம நான் எப்படி சாப்பிடுறது அப்படின்னு நினைச்சா பக்தன். That barrier is what that determines. அதனால ஆழ்வார் சொல்றார், கண்ணநீர் கைகளால் இறைக்கும். இதெல்லாம் சொன்னார். இப்ப பெருமாள் அந்த தாயை பார்த்து கேட்கிறார், பின்ன எப்பதான் அவளுக்கு தெரியும் நான் வந்திருக்கேன் நான் வரல? பகல்னா தெரிய மாட்டேங்கிறது, இரவுனா தெரிய மாட்டேங்கிறது, அழுதுண்டே இருக்கா.
இல்ல சுவாமி அப்படி நினைக்காத. தாய் சொல்றா ரங்கநாதனை பார்த்து, நான் இப்படி சொல்லிட்டேங்கிறதுக்காக என் பொண்ணு இருக்க வராம இருக்கிறாத. ஏன்னா சங்கு சக்கரங்கள் என்ன கை கூப்பும், நீ வரலேனா கூட பரவாயில்ல, தூரத்தேந்து நீ சங்குடு சக்கரம் என்னும் தடக்கையனா வந்தா ஒன்ன பார்க்காம போனாலும் சக்கரத்தை பார்த்து நீ வந்துட்டே நினைச்சு கை ரெண்டுத்தையும் கூப்புவோ. அதனால பெருமாளுக்கு கை கூப்புவதற்கு முன்பு ஆழ்வார் என்ன சொல்றார்? சங்கு சக்கரங்கள் என்ன கை கூப்பும் தாமரை கண்ணனே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கைதொழாவிருக்கும் செண்டையல் பாய்நீர் திருவரங்கத்தாய் இகழ் திறத்து என் செய்திட்டாயேன்னர். அப்பேற்பட்ட சக்கரங்கிறது நமக்கு காப்பு மட்டும் இல்ல, பெருமாளுக்கே ஆதாரமா இருக்கிறது சக்கரம் தான். அதான் ஆண்டாள் சொல்றா, கண்ணன் இவ வரிக்கிறதோ கண்ணனை, கண்ணனுக்கு உகந்த வாத்தியம் புல்லாங்குழல் தான். புல்லாங்குழல் ஊதி தான் பார்த்துட்டு இருக்கோமே ஒழிய எத்தனை இடத்த சக்கரத்தை பிடிச்சு பெருமாளை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஆண்டாள் விரும்பியது கண்ணன், ஆனா சேவிக்கணும்னு நினைச்சது சக்கரத்தோடு கூடிய கண்ணன். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடற்கையன் பங்கையர் கண்ணான்னு தான் சொன்னாலே ஒழிய கையில் குழலோடு இருக்கும் கண்ணன்னு சொல்லல. குழல் அழகு பாட்டு பாடினாலும் பெருமாளுக்கு ஆதாரமாய் இருப்பது சக்கரம் ஒன்றே அப்படிங்கிற கணக்குலதான் ஆழ்வார்களும் எழுதியிருக்கா. இல்ல நிருசிம்ஹாவதாரம், பாகவதோத்தமனான பிரகலாதனை ரட்சிப்பதற்காக பகவான் வந்தார். வந்தபோது வரத்துக்கு முன்னாடி என்னாச்சு? அவன் வரங்கள்லாம் கேட்டிருந்தான். உயிரோடு இருப்பதும் கொல்லக்கூடாது, உயிரற்றதும் கொல்லக்கூடாது, சஸ்திரமும் இருக்கக்கூடாது, அஸ்திரமும் இருக்கக்கூடாது. சஸ்திரம் அஸ்திரம்னு ரெண்டு இருக்கு இல்லையா? நிறைய உபன்யாசங்கள்ல டெபினிஷன் சொல்லியிருக்கேன், புரியறதுக்காக சொல்றேன். சஸ்திரம் is an instrument or a weapon. Shastram plus mantra is equal to astram. ஒரு சஸ்திரத்துக்குள்ள ஒரு கதைன்னு இருக்கு, அது சஸ்திரம் தான், it is a weapon. அதுக்குள்ள நான் ஒரு மந்திரத்தை செலுத்தி விட்டேன்னா அதுவே அஸ்திரம் ஆயிடும். சோ சஸ்திரம் plus mantra is equal to அஸ்திரம். இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனாலதான் அக்னி மந்திரத்தை சொல்லி அம்ப தொடுத்தால் ஆக்னேயாஸ்திரம்னு பேர். பாசுபதன் சிவபெருமானின் மந்திரத்தை சொல்லிவிட்டா பாசுபதாஸ்திரம். So an astra is one that carries the mantra along with it. அதுதான் அஸ்திரத்துக்கும் சஸ்திரத்துக்கும் டிஃபரன்ஸ். இந்த ஹிரண்யகசிபு என்ன பண்ணியிருக்கான், சஸ்திரமும் கொல்லப்படாது அஸ்திரமும் கொல்லப்படாது, சாமர்த்தியத்தை பாருங்க இப்படிலாம் கேட்டு வச்சிருக்கான். மேல சொல்லியிருக்கான் உயிரோடு இருப்பதும் கொல்லக்கூடாது. ஏன்னா சில இடங்கள்ல என்ன பண்ணிடுவா, பாம்பை வச்சான்னு வச்சுக்கோங்க, அது உயிரோட இருக்கு. உயிர் அற்றதும் கொல்லக்கூடாது. ஆயுதங்கள்னு பார்த்தேன்னா எதுக்குமே உயிர் கிடையாது. நீங்க இப்ப வந்து ஒரு சங்கு எடுத்துக்கோங்க, இது எடுத்துக்கோங்க, எது எடுத்துட்டாலும் நம்ம கணக்குப்படி உயிர் இல்லாததுதான். இப்ப AK-47 அதுக்காக ஞானம் வந்தா இருக்கு. இப்ப மிசைல் ஒண்ணு போச்சு, ஒருத்த தொடுத்தான், தொடுக்கும் போது மனிதர்கள் இருக்கின்றார்கள், சேதனாத்மாக்கள் எத்தனை இருக்கின்ற, நாம் அழிக்க கூடாதுன்னு திரும்பி வந்துதா அது போய் இடிச்சுப்புது. இப்ப நம்ம அந்த மிசைல் மேல கோச்சிக்க முடியாது, ஏவினவன் மீதுதான் தப்பே ஒழிய அது அச்சேதன பதார்த்தம்னு விட்டுடுறோம். அதனால உயிர் உள்ளதும் கொல்லப்படாது, உயிர் அற்றதும் கொல்லப்படாது. இப்ப பகவானுக்கு அது பெரிய டைலமா. நாங்கெல்லாம் இன்ஜினியரிங்ல வந்து ஆப்டிமைசேஷன் ஒண்ணு படிப்போம்.
நிறைய ஃபார்முலா கொடுத்துட்டு ஆப்டிமைஸ் அப்படின்பா. You have to optimise with given constraints அர்த்தம். இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரெயின்ஸை வச்சுதான் ஆப்டிமைஸ் பண்ண முடியுமே ஒழிய அதெல்லாம் நடக்காது அப்படின்னு அந்த கன்ஸ்ட்ரெயின்ஸை தள்ளிட முடியாது. இப்போ பிரம்மா கொடுத்துட்டார் வரம், அவன் கேட்டு விட்டான், பிரம்மா கொடுத்துட்டார். பெருமாள் வந்து this program cannot be form, all your boons are not applicable அப்படின்னு சொல்லிருக்க முடியாது. ஏன்னா அப்ளிகபிளா பகவான் ஆக்கலைன்னா அவருக்கு பிரம்மத்துவம் நிலைக்காது. இதையும் கடந்து தான் காரியம் செய்தாலன்னோ தான் சுவாமின்னு காண்பிக்க முடியும். தேசிகன் சொன்னார், பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண கிராமக்ஷணம் பாணிஜைகி. பெருமாளுக்கு அந்த அவதாரத்துல ஒரு எண்ணமா இன்னோவேட்டிவா ஏதாவது பண்ணலாம். அதுதானே இப்ப கம்பெனிஸ் எல்லாம் எடுத்துட்டேன்னா சாதாரணமா எதுவும் இருக்காது, இன்னோவேஷன் அப்படின்னு கொண்டு வரா. சில பேர் யோசிச்சு யோசிச்சு பாக்குறா, என்ன சுவாமி அதுல இன்னோவேஷன் கொண்டு வருது? காலால நடக்கிறோம், கையால நடக்க முடியுமா? அது இன்னோவேஷன் சொல்ல முடியுமா? ஓரளவுக்கு தான் இன்னோவேஷன் கொண்டு வர முடியும். பெருமாள் பார்த்தார், எப்போதுமே நாம் நிகிரகம் பண்றது சக்கரத்தால், நிகிரகம் பண்றது சங்கினால், நிகிரகம் பண்றது வில்லினால், நிகிரகம் பண்றது வாளினால், நிகிரகம் பண்றது கதையினால். புதுசா பண்ணலாமே. பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண, ரொம்ப பழைய ஆயுதங்கள். ஏன் சுவாமி இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பா? இப்பெல்லாம் பார்த்தேன்னா வாஸ்தவமா புராதன வஸ்துக்கு தான் லாபம் அதிகம். நீங்க ஆன்டிக் ஷாப்லாம் போனீங்கன்னா ஓடாத ஒரு கிராம போன் வச்சிருக்கான், 1 லட்சம்னு சொல்றான், வாங்கி ஓரமா வச்சிடுறோம். மாவை வாங்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு, அரைக்கிறது இல்ல. ஆனா உரலை இப்ப விற்கிறான், வீட்டுல ஓரமா வச்சு அதுல பூச்செண்டெல்லாம் வைக்கிறோம். பார்த்தேன்னா புராதன பிரகரண தான். அதனால பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண கிராம க்ஷணம் பாணிஜைகி. தேசிகன் என்ன சொன்னார், அவருக்கு போர் அடிச்சுட்டு ஆயுதங்கள்லாம், அதனால புதுசா ஏதாவது பண்ணலாமேன்னு தூண்குள்ள போயிட்டார். எல்லாம் பார்த்தேன்னா தலைவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா யோசிக்கணும். வீட்டுல இருந்தா யோசிக்க முடியல, ஆபீஸ்க்கு போனா யோசிக்க முடியல, தனியா ஹிமாலயத்துக்கு போயிடலாம், ஒரு ரெசார்ட் போட்டு எடுக்கலாம், அங்க போய் 2 நாள் யோசிச்சுட்டு வரலாம். பெருமாள் பார்த்தார், எதை ஆயுதமா வச்சுக்கிறது அப்படின்னு யோசிச்சார். எதை ஆயுதமா வச்சுக்கலாம்னா, லக்ஷ்மி கூட இருக்கா, இந்த பக்கம் பார்த்தா பூமி தேவி, அந்த பக்கம் பார்த்தா நீலாதேவி, கருடாழ்வாரோ எதிர்க்க நின்று இருக்கார், அந்த பக்கம் பார்த்தா எல்லாம் விஸ்வக்சேனன் நின்று இருக்கார், கோச்சியை வச்சு சூத்திரவதி சகான்னு ஓட்டிட்டு இருக்கார், சதா பஷ்யந்தி சூரைஹான் அவள்லாம் ஹாரதி எடுத்துட்டு இருக்கா. இந்த கமோஷன்ல அவரால் யோசிக்க முடியல, தனியா யோசிக்கலாம்னு நினைச்சார். ஹிரண்ய கசப்புவின் அரண்மனையில் ஒரு தூணுக்குள்ள வந்துட்டார். இப்ப தூண்குள்ள வந்தா யாருக்கும் தெரியாது பாருங்க, ஆனா தூண்குள்ள வந்து யோசிக்க ஆரம்பிச்சார். இப்போ ஒரு கேள்வி, $1 மில்லியன் கொஸ்டின். நரசிம்மர் பெருமாள் தூண்குள்ள வந்துட்டார், தூணை பிளக்கிற வரைக்கும் உள்ள இருக்கணும், திரைலோக்கியம் ஏததகிலம் நரசிம்ம கர்ப்பம் இருக்கணும். அப்ப பெருமாள் என்ன பண்ணுவார்? கேள்வி வந்தது. நம்ம எல்லாம் என்ன கேட்கிறோம், போயிட்டு உபன்யாசம் 6 மணிக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கா, 5:45 போயிட்டோம், என்ன பண்றது? நிறைய பேர் புஸ்தகத்தை எடுத்து வந்துடுறா, உபன்யாசம் கேட்கும்போது புஸ்தகமும் படிக்கிறா, அதுவும் நன்னா தானே இருக்கு, அது ஒண்ணும். சில பேர் என்ன பண்ணிடுறா, சுவாமி விட்டதை மத்தியானம் விட்டதை இங்க பிடிச்சுள்ளாமே, பிடிச்சுள்ளான்னு பிடிச்சுள்ளான், எது பிடிக்கலாம்னு நான் சொல்லல, நீங்களே புரிஞ்சுப்பேன். அதனால ஏதோ ஒரு காரியத்தோட வரும். இப்ப நிருசிம்ஹன் தூண்குள்ள இருக்கான், என்ன பண்ணிட்டு இருப்பான்? கேள்வி வந்தது. நம்பிள்ளை சாதிச்சார், நகத்துக்கு உரம் போட்டு கொண்டிருந்தான் போலும். இப்போ நம்ம கத்தி எல்லாம் இப்பெல்லாம் கத்தி ஒண்ணு உபயோகம் பண்ணலைன்னா இப்பெல்லாம் சைனா மெட்டீரியல் நிறைய வந்துருக்கும். ஒரு 4 நாள் வேலை பார்க்கறது போட்டு அப்புறம் பண்ணு. இப்ப நானே படிச்ச காலத்துல நம்ப மாட்டேன், நீங்க உங்க காலத்தை விட்டுருங்க, என் காலத்துல எடுத்துட்டேன்னா ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த இங்க் ஃபில் பண்ணி போவோம். பிரில் இங்க்னு ஒண்ணு இருக்கும். இப்பெல்லாம் யாராவது ஃபில் பண்றாலும் யூஸ் அண்ட் த்ரோ பென் தான் ஜாஸ்தி ஆயிடுது. அதனால இப்ப கத்தியை நம்ம தீட்டுறது இல்லை. அடியேனே பார்த்திருக்கேன், நீங்களாம் அனுபவிச்சிருப்பேன். கத்தியை தீட்டுறவன் ஒருத்தன் வருவான், இப்படி சக்கரம் ஸ்வசங்கல்ப கலாகல்பை ஆயுதை ஆயுதேஸ்வரகான்னு சுத்திட்டு இருப்பான். மேல இப்படி வச்சா அதுல நெருப்பு பொறி தெரிக்கும் உண்டு. பெருமாள் தன் நகத்துக்கு உரம் போட்டு கொண்டிருந்தார். இப்போ வெள்ள வந்தாராம் நிருசிம்ஹன். சங்கம் சக்கரம் சாபம் பரசும சமிஷும் சூல பாசாங்குசாஸ்திரம் வஜ்ரம் கேடம் கல முசல கதா கந்தம் அத்யுக்ரகண்டம் ஜுவாலா கேஷம் திரிநேத்திரம் ஜுவல தலநீபம் ஹாரகேயூரபூஷம் வந்தே பிரத்யேக ரூபம் பரபத நிவச பாதுமாம் நாரசிம்ஹ. இவ்வளவு ஆயுதங்களோடு வந்தார். நகத்தால கிழித்தார். இப்ப கிழிக்கும் போது நிருசிம்ஹனை அப்படியே சேவிச்சுட்டு இருக்கார் சிவபெருமான். அத மந்திரராஜ பத ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரத்துல சிவபெருமான் சாதிக்கிறார். சிவபெருமான் அவருக்கு அகிர்புத்யன் அப்படின்னு பேர், நீலகண்டன், கபாலி இப்படிலாம் பேர் சொல்றோமோ. சிவபெருமானுக்கு முக்கியமான ஒரு பெயர் அகிர்புத்யன்னு பேர். அது பின்னாடி சொல்ற ஒரு சம்ஹிதையே இருக்கு, அகிர்புத்ய சம்ஹிதை. மந்திரராஜ பத ஸ்தோத்திரம்னு சிவபெருமான் ஒரு ஸ்தோத்திரம் பண்றார். அந்த ஸ்தோத்திரம், அதனாலதான் நீங்க பிராச்சீனமா பாத்தீங்கன்னா சிவபெருமானின் அம்சம் அவர்தான் சங்கர பகவத் பாதாள்னு சொல்லுவோம். சங்கர பகவத் பாதாள் வேறல்ல, சிவபெருமான் வேறல்ல. சம்ஹிதா சாஸ்திரம் படி சிவபெருமான் நிருசிம்மனை தான் தொழுவர். அதனாலதான் நிருசிம்ஹ தாபினி உபனிஷத்துக்கு சங்கர பகவத் பாதாள் வியாக்கியானம் பண்ணார், தாபனீய ரகசியானாம். இன்னொன்னு சங்கர மட்டம்னு எடுத்துனேன்னா பிராச்சீனமான மட்டங்கள் 4, காமகோடி பீட்டத்தை 5வதா சேர்த்துப்போம். இப்போ வடக்கே இருக்கக்கூடிய மடம் பதரிகாசிரமம். பதரிகாசிரமத்துல சங்கர பகவத் பாதாள் நாராயணனை சேவிக்கிறதுக்கு முன்னாடி ஜோஷி மட்டத்துல இருக்கக்கூடிய லக்ஷ்மி நிருசிம்மனை சேவிச்சாருங்கிறது தான் விஜய வாக்கு. ஸ்ருங்கேரி பெரியவா பண்ணக்கூடிய ஆராதனை பார்த்தேன்னா லக்ஷ்மி நிருசிம்மன் தான் ஒரு பிரதான மூர்த்தி. சாரதாம்பாள்னு சொல்லக்கூடியவள் சிருங்ககிரியில பிற்காலத்துல வந்தவள். இன்னைக்கும் ஸ்ருங்கேரி பெரியவாள்ல ஆராதனை பண்றது லக்ஷ்மி நிருசிம்ம மூர்த்தியை தான் பிரதானமா. அதனாலதான் நிருசிம்மன ஆராதனம் பண்றவாளதான் அவ பிரதம ஆஸ்தான வித்வானா வச்சு சந்தான கோபாலாச்சான்னு ஒருத்தர் ஆஸ்தான வித்வானா வச்சா. அதனால சங்கரர் சிவபெருமான் ஆராதிப்பது நிருசிம்மனை.
அதனாலதான் இவரும் முக்கண்ணன், அதுலயும் முக்கண்ணன். அப்பேற்பட்ட சிவபெருமான் நிருசிம்மன் வந்து ஹிரண்யனை கிழிக்கிற கட்டத்தை பார்த்துட்டு மந்திரராஜ பத ஸ்தோத்திரத்துல சொல்றார். சர்வை அவத்தியதாம் பிராப்தம் சபலௌகம் திதே சுதம் நகாக்ரைஹி சகலி சக்கரே. நகாக்ரே நகத்தின் அக்ரே, அக்ரேனா நுனின்னு அர்த்தம். நாசாக்ரே நவமௌக்திகம்னு சொல்றோம் இல்லையா? நாசனா மூக்கு, அக்ரேனா நுனி. நாசாக்ரேனா மூக்கின் நுனியில ஒரு புது முத்து தொங்குறதுன்னு கிருஷ்ணருக்கு சொல்றோம். நாசாக்ரே வரமௌக்திகம் கரதலே வேணும் கரே கங்கணம்னு சொல்றோம். நகாக்ரேன்னு சொன்னா நகத்தின் அக்ரம், கை விரலின் நுனி, நுனியில இருக்கக்கூடிய நகம், அந்த நகத்துல எது இருக்குன்னு கேட்டு சிவபெருமான் ஜூம் பண்ணி பாக்குறார். சொல்றார் நகாக்ரே சகலி சக்ரே. சக்கரத்தாழ்வார் பார்த்தார், நீ எந்த இன்னோவேட்டிவா போ, சக்கர இது எது வேணாலும் கொலை பண்ணு, நான் இல்லாம ஒரு வதம் நடக்கப்படாது நீ தானே சொன்ன, அதனால உன் நகத்துக்குள்ள நான் வருவேன்னு சொல்லி சக்கரத்தாழ்வார் வந்தாராம். வராக பெருமானுக்கு கோரப்பற்களில் வந்தார், நிருசிம்ஹனுக்கு நகத்தில் வந்தாருங்கிறது சாஸ்திரம். மேல வாமனாவதார கட்டம். வாமனனும் நிருசிம்மன் மாதிரியும் போக முடியாது, வராகன் மாதிரியும் போக முடியாது. மறைச்சுண்டு தான் போறார். நான் பகவான் இல்லை, சாதாரண ஒரு குரலன், மணிக்குரலன், மாணிக்குரலனே தாலேரோனா ஒரு சாதாரண ஏழை பிராமணன் தான். குரல் குருவாய் குள்ள ஒடி வடிவு. வாமனன் எவ்வளவு குள்ளம்ங்கிறதுக்காக பெரியாழ்வார் சொல்றார். நம்ம பொதுவா இதை வந்து சயின்ஸா பார்த்தா மெடிசனா பார்த்தா சொல்றோம், ஒருவனின் வளர்ப்புக்கு காரணம் பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படின்னு சொல்றோம். அதே சமயத்துல சில பேருக்கு மால் ஃபங்க்ஷனிங் இருக்கலாம். சில பேர் பார்த்தேன்னா ஜைகாண்டிசம்னு ரொம்ப பெருசா இருப்பா, தோளோடு தோள் நோக்க நாளோடு நாள் செல்லும். சில பேர் பார்த்தேன்னா ரொம்ப குள்ளமா இருப்பா, அதுக்கு துவாஃபிசம்னு பேர். சின்ன குழந்தைகள்ல இந்த ஸ்னோ ஒயிட் இந்த செவன் துவாஃப்ஸ் எல்லாம் படிக்கும், வளர்ந்தே இருக்க மாட்டா, ரொம்ப குள்ளமா இருப்பா. அவளுக்கு வாமனர்கள் அப்படின்னு பேரு சம்ஸ்கிருதத்துல. அம்மா பேர் வைக்கும் போதே பிறந்த குழந்தைக்கு குள்ளமானவனே நான் பேர் வச்சிருக்கோம். குழந்தை குள்ளமா பிறந்து விட்டு வச்சிருக்க மாட்டான். அவனுக்கு வச்ச பேர் உபேந்திரன்னு பேர். இந்திரனுடைய தம்பியே உபேந்திரஹா அப்படின்னு பேர் வச்சார். அதனாலதான் சஹஸ்ரநாமத்துல உபேந்திரோ வாமன பிராம்சுஹு அமோக சுசிரூர்ஜிதா வருது. இந்திரனின் தம்பி உபேந்திரனின்னு சொன்னார். ஆனா பொதுவா நமக்கு பேர் சொல்றது வழக்கம். இப்போ ரோட்ல ஒருத்தர் போயிட்டு இருக்கார், குப்புசாமின்னு பேரு, கத்திரிக்காய் வித்துன்னு போயிட்டு இருக்கார். அவர் பேர் குப்புசாமின்னு தெரியாது, தெரிஞ்சாலும் அதை கூப்பிட மாட்டார். என்ன கூப்பிடுவோம்? கத்திரிக்காய். இதை விட ஒரு சில பேர் கொஞ்சம் அட்வான்ஸா போயிடுவா, கத்திரிக்காய் மாதிரி மூஞ்சி அவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கத்திரிக்கான்னு சொல்றது வேற, அது மாதிரின்னு சொல்றது வேற. உபேந்திரங்கிற பேர் போய் அந்த பிள்ளைக்கு வந்த பெயர் வாமனன், குள்ளமானவன் பேர் வந்துட்டு ஊர் முழுக்க ஏ வாமனன் வந்துட்டான்டா, குள்ளன் வந்துட்டான்டா. ஆழ்வார் அப்படி சொல்லல குள்ளம்னு. ஏற்கனவே அந்த ஊர்ல நிறைய குள்ளமா இருக்கவா இருந்தாளாம்.
சித்தாசிரமம்னு பேர். இன்னைக்கும் உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய இடம் சித்தாசிரமம். வாமனன் அவதரித்த ஊர், தவம் செய்த ஊர் சித்தாசிரமம். இதை பத்தி பாலகாண்டத்துல குஷிகசுத்த, அதாவது விஸ்வாமித்திரர் ராமருக்கு சொல்றார், சித்தாசிரமத்துல அவதரிச்சார். அந்த வாமனனானவன் அந்த ஊர்ல ஏகப்பட்ட வாமனர்கள் இருந்தா குள்ளக்காரா. நான் ஆழ்வார் என்ன சொல்றார், அவள்லாம் பயப்படுவாளாம், இவ்வளவு குள்ளமா ஒருத்தன் இருக்கான் பாரு, இவனுக்கு எப்படி கல்யாணம் ஆக போறதுன்னு யோசிப்பாளா ஆழ்வார் சொல்றார். நம்ம வாமனனை பார்த்து குள்ளமா இருக்கான்னு சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆழ்வார் என்ன சொல்றார், வாமனர்களா இருக்கவா அவனை குள்ளம் நினைச்சா அவர் எவ்வளவு குள்ளமா இருந்திருப்பார். மாணிக்குரலனே தாலேலோங்கிறார் ஆழ்வார். அப்பேற்பட்ட வாமனமூர்த்தி கிளம்பினார். கிளம்பும் போதுதான் தெரிஞ்சது மார்புல மகாலட்சுமி. பிரம்மச்சாரி வேஷம் போட்டும் போறார். வேஷமே சரியில்லையே சுவாமி, மாடர்ன் பிரம்மச்சாரி இல்லையா இருக்கு, கூட பெண்ணோட போலாமோ? போகக்கூடாது. பிரம்மச்சாரின்னு சொன்னா கூட பெண் இருக்கப்படாதோனோ, என்ன பண்றதுன்னு யோசிச்சார். இப்போ லக்ஷ்மியை இறங்குன்னு சொல்லிட்டா original pledge MOU memorandum of understanding sign பண்ணிருக்கா லக்ஷ்மி. அகலையில்லே இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பா. இதப்பார், உனக்கும் எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். பெருமாளும் ஒத்துட்டு சைன் எல்லாம் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி ஆயிடுத்தது. இப்ப இறங்குன்னு சொல்லிவிட்டா இவருக்கு ஸ்ரீமத்வம் போயிடும். பிரா திருவில்லா தேவரை தேவேன் மின் தேவுன்னு ஆழ்வார். திருவில்லாத தேவனை தேவன் ஒத்துக்க மாட்டேன்னு. அதாவது லக்ஷ்மியை இறங்குன்னு சொல்ல முடியாது. கூட கூட்டுன்னு போனா அதை விட he claims to be a brahmachari, sources revealed that he came with a girl in his heart. அப்படின்னா ஏதாவது இப்பெல்லாம் மீடியாக்காரால ஏதாவது சொல்ல முடியுறதா? சொல்லவே முடியறது இல்ல. எது வேணாலும் கண்டுபிடிச்சுடுறா. அதனால இப்படி இருக்கும்போது பயம் பெருமாளுக்கு, என்ன பண்றது, இறங்கணும்னு சொல்ல முடியாது, கூடவும் கூட்டுன்னு போக முடியாது, பிரம்மச்சாரியா போனாதான் தானம் கிடைக்கும் அந்த இடத்துல, என்ன பண்றதுன்னு யோசிச்சார். பக்கத்துல ஒரு மாந்தோல் இருந்தது. மாந்தோலான கிருஷ்ணாஜினத்தால் நடுவுல ஒரு திரை போட்டா மாதிரி மறைச்சுட்டாராம். கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருதவான் பிரியாயாகான் தேசிகன். இப்போ லக்ஷ்மி இறங்கணும்னு சொல்ல வேண்டாம், இருக்கிறதுக்கு லக்ஷ்மின்னு தெரியாது. இன்னொரு காரணம், மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போறதுக்கு காரணமே பெருமாள் அவன் கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் சம்பத்து எல்லாவற்றையும் இழக்க வேணும்னு. மகாலட்சுமி மார்பில் வச்சுட்டு போயிட்டா அவ கட்டாட்சம் பட்டா அவன் இன்னும் செல்வந்தன் ஆயிடுவான். இந்த நாடகங்கள்லாம் பார்த்திருப்போம். ஒருத்தர் என்ன பண்ணுவார், 1 கோடி கொடுப்பார் ஒருத்தருக்கு, நீ 10 நாள் செலவழிக்கணும். செலவழிக்கும் போது அவருக்கு வரவு வந்துடும். இப்போ 1 கோடி அவர் எதுலையாவது போட்டு ஏதோ ஷேர்ஸ் ரொம்ப மட்டமா ஒரு கம்பெனி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோ, அதுல போட்டா நமக்கு லாஸ் ஆயிடும் போடுறாரு. இவருடைய அதிர்ஷ்டமோ துரதிருஷ்டமோ கரெக்ட் கடைசின்னு பார்த்தா you turn போட்டு அவன் புது ப்ராஜெக்ட்ஸ் பைப் லைன் எல்லாம் கொண்டு வந்து எஸ்கலேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, 1 கோடி கொடுத்த இது போயிடும். வர பெருமாள் அவனை ஏழையாக்கணும்னு போனா மகாலட்சுமி கட்டாட்சம் பெற்று அவன் செல்வந்தன் ஆயிட்டா அது இவ கட்டாட்சமும் இருக்கக்கூடாது, அதுக்காக மறைச்சுன்னு போயிட்டான். கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருதவான் பிரியாயா. பலி சக்கரவர்த்தி கிட்ட போய் கேட்டார். பலி சக்கரவர்த்தி அங்கேயும் கீழே பார்த்தா எங்கேயோ இருக்கார் வாமனர். பார்த்துட்டு கேட்டார், உனக்கு என்ன வேணும்னா, என் திருவடியால நான் நிலம் அளந்துக்கிறேன். இந்த திருவடி அளந்து என்ன, இது அளக்கவே வேண்டாம், இவரா கொடுத்து போடலாம் ஒரு கைப்பிடி.
பார்த்தார் பலி சக்கரவர்த்தி எடுத்துக்கோன்னார். எடுத்துக்கிறதுக்கு அந்த காலத்துல சான்று டு அக்ரி. இப்பெல்லாம் நம்ம வந்து வீடு விற்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம், சும்மா ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி ஒண்ணு போட்டுக்கிறோம். இதை பார்ப்பா, நீ என்கிட்ட வீடு வாங்கிக்கிற, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். அந்த மாதிரி அந்த காலத்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு தான் தாரவாப்பா. ஒரு பெண்ணை ஒரு தானம் பண்ணி கொடுக்கும் போதும் தாரவார்க்கிறது, தானம் பண்ணும் போதும் தர்மம் பண்ணும் போதும் தாரவார்க்கிறது, ஜலம் விழணும். அப்ப பாத்தீங்கன்னா சுக்கராச்சாரியர் வந்துட்டாரு. ஐயோ, பொலிட்டிக்கல் அட்வைசரா என்ன வச்ச கேட்டிருக்கப்படாது. இங்க பாரு, இவனை யாருன்னு நினைச்சிட்டு இருக்க, வாமனன் நினைச்சிட்டு இருக்கா. அது தாயா கிடையாது, உங்க குலத்துல வந்த கிரண்யகசிபுவை கொன்னு முடிச்சவனே இவன். அது சிங்கம் வந்தோம். ஐயோ, அந்த சிங்கம் தாயா இது, இதுவா? என்ன இப்படி சொல்றேன், இது இத்தினூண்டு வந்திருக்கு, அது சிங்கம் வந்து இது சிங்கம் டூன்னுட்டார். அது வேற ஃபார்ம்ல வந்து பார்த்தார். உடனே பார்த்துட்டு சுக்கராச்சாரியர் என்ன பண்ணார், என் பேச்சையா கேட்க மாட்டேங்கிற அசுர குலத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு வண்டு வடிவு பூண்டு அந்த துவாரத்துக்குள்ள போயிட்டார். விடுறான் விடுறான், தன் தீர்த்தமே வரமாட்டேன். நம்ம வீட்டு பைப் மாதிரி தீர்த்தம் வரமாட்டேங்க. உடனே வாமனன் தான் பிளம்பர். அவரே விட்டு I will take care, நான் இதெல்லாம் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங்லன்ட்டு ஒரு தர்பையை எடுத்துட்டார். இப்ப அதாலதான் நிகிரகிக்கணும். இப்ப சக்கரத்தாழ்வார் பார்த்துட்டு இருக்காரு எங்க வருதுன்னு, தர்ப்பத்துக்குள்ள வந்துட்டார். அப்ப அந்த கண்ணை அறுத்து சுக்கிரன் கண்ணை அறுத்தானே அச்சோ அச்சோனர். ஏன் சுவாமி தர்ப்பத்துல வந்தாரு உனக்கு எப்படி தெரியும்னா, இதையும் சுதர்சன சதகத்துல எடுக்கிறார். கிருஷ்ணாம் போதஸ்ய பூஷா கிருத நயன நய வியாஹதிர் பார்கவஸ்ய. பார்கவஸ்யனா பிருகுகுலத்துல வந்தவாளுக்கெல்லாம் பார்கவாள்னு பேர். பிருகுகுலத்துல வந்தவள் தான் ஸ்ரீலக்ஷ்மி. மகாலட்சுமி ஒரு காலத்துல அவதரிச்சாள் பிருகுகுலத்துல, அதனாலதான் அவளுக்கு பார்கவின்னு பேர். பிருகுகுலத்துல வந்ததால பார்கவி, பிருகுகுலத்துல வந்தா பார்கவன், அதனாலதான் பார்கவராமன் பரசுராமன் சொல்றோம். அதனாலதான் நம்ம வந்து ஜமதக்னி ஜாமதக்னின்னு ஒரு வார்த்தை நம்ம சங்கல்பம்லாம் படிக்கும் போது பண்ணிக்கிறோம், தப்பு இல்லை, ஏதோ நம்பிக்கையில பண்ணிக்கிறோம். பாஷா ஞானம் இல்லாததுனால நமக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. அத்ய பிரம்மணஹான்னு சொல்லணும், ஆத்ய பிரம்மணஹான்னு சொல்லப்படாது. சொல்லப்படாதுன்னா பாவம் வருமான்னு கேட்டா பாவம் எல்லாம் வராது. நம்ம தப்பா சொல்லிட்டோங்கிறதுக்காக என்ன பாவம் வந்துட போறது? என்னன்னா அவ்வளவா நம்ம புரியாம சொல்லணும். When we notice a mistake, why don't we correct? அத்ய பிரம்மணானா இப்ப இருக்கிற பிரம்மான்னு அர்த்தம். ஆத்ய பிரம்மணானா முதல்ல இருக்க பிரம்மான்னு அர்த்தம். அ ஆ வித்தியாசம் வந்து இருக்கு பாருங்க. அதே மாதிரி ஜமதக்னிச்சன்னு சொல்லப்படாது. ஒருத்தர் அபிவாதை சொல்லும்போது ஜமதக்னிச்சன்னு சொன்னா தப்பாயிடும். ஏன்னு கேட்டா ஜமதக்னியுடைய பிள்ளைன்னு ஆயிடும், இல்ல ஜமதக்னின்னு ஆயிடும். நம்ம ஜமதக்னியும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது. அவர் குலத்துல வந்தவரா இருக்கலாம். ஜாமதக்னிச்ச, ஜாமதக்னி. இப்போ தக்ஷனின் பெண் தாக்ஷாயணி, வசுதேவனின் பிள்ளை வாசுதேவன், அதே மாதிரிதான் இருக்கு. அதனால பார்கவசியனர் பிருகுகுலத்துல வந்த சுக்கிரன் கண்ணை அந்த கண்ணை எடுக்கும் போது அந்த தர்பையினுள் சென்ற சக்கரமே அப்படின்னு குரநாராயணஜியர் சொல்றார். அதனால.